ஏன்னா கொல்லிமலையில் வந்து நாங்கள் ஒரு கடையில் போய் பணியாரம் சாப்பிட்லான்னு சொல்லி கடைக்கு போனோம்.
ஆ அந்த ச- அந்த இதில் தாங்க வாங்கினேன்.
அங்கே பணியாரம் வந்து பயங்கரமாக இருக்குது. இந்த மாசி பெரியண்ணசாமி ஃபோ ஃபோட்டோலாம் ஊற்றிட்டு இருந்தாங்க.
ஆ
அப்புறம் பணியாரம் சுட்டுட்டு இருந்தாங்க. காலையில் சுட சுட இருந்துச்சு. அப்படியே அந்த குழம்பு ஊற்றுறது முத கொண்டு அந்த தொட்டாங்குச்சியில் தாங்க இருந்துச்சு அந்த கரண்டி. அக்கா பாருங்க ஊற்றுறாங்க பணியாரம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு கொல்லிமலையில். அப்புறம் நாங்கள் சரி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு நாலு மட்டும் கொடுங்கன்னு சொல்லி பணியாரம் வாங்கி சாப்பிட்லான்னு வச்சு நாலு பணியாரம் வச்சாங்க. போதும் அப்படின்ட்டேன்.
போதுங்க, நாலு எதுக்கு போதும், நாலு போதும்.
ஆறு வச்சாங்க, நாலு போதுங்கன்னு சொல்லிட்டேன். அப்புறம் எடுத்து குழம்பு ஊற்றுறாங்க பாருங்கள். இது இரும்பு கரண்டி. அடுத்து இன்னொரு கரண்டி பாருங்கள், தொட்டாங்குச்சியிலேருந்து வச்சு செஞ்சு ஊற்றிருக்காங்க.
ஆ சரி.
அவ்வளோ டேஸ்ட்டு.